இன்னைக்கு வந்து திருமதி ஆம்ஸ்ட்ராங்கை வந்து இவங்க கட்சியிலேருந்து நீக்கிறதே வந்து பெரிய தவறு தான். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து பகுஜன் சமாஜ் கட்சி யாருக்குன்னு தெரியாது. அப்போ இவங்களுக்குள்ள ஒரு ஈகோ உருவாகிருக்கலாம் என்னுடைய பார்வையில்.
ம்.
அதனாலதான் அவர் கட்சியிலேருந்து நீக்கிறார். இல்லை இப்படி கட்சியிலேருந்து நீக்க வாய்ப்பு இல்லை. அதுவும் இந்த நீக்கத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமா விசித்திரமா இருக்கு. குழந்தையையும் குடும்பத்தையும் பார்த்துக்கிறதுக்காக நீக்கிறாங்க. இது போல எந்த கட்சியிலும் இந்த நீக்கிறதா நம்ம பார்த்தது இல்லை.
புரியுது. பின்னாடி வேற ஏதோ ஒரு அரசியல் காரணம் இருக்கு.
ஆனந்தன் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அதுல வந்து அந்த நெறியாளர் உங்களை மாதிரி ஒரு தம்பி சொல்றாரு, விசாரணை சரியான பாதையில போயிட்டு இருக்கான்னு, சரியான பாதையில போயிட்டு இருக்கு அப்படின்ற. அப்ப அந்த நெறியாளர் இன்னொரு கேள்வி வைக்கிறாரு, முக்கியமான குற்றவாளியை என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க, இப்ப என்கவுண்டர் பண்ணாம என்ன பண்றது, பண்ணணும் அப்படின்ட்டாரு. அவர் வந்து கிரிமினல் அண்ட் சிவில்ல வந்து பெரிய லாயர் அவர், யார் ஆனந்தன்.
ம்.
அவருக்கு நிச்சயம் தெரியும் அந்த ஒரு வழக்குல ஏ ஒன் அக்யூஸ்டை வந்து என்கவுண்டர் பண்றாங்கன்னா விசாரணை அடுத்த கட்டத்தை நோக்கி போகாம முடக்கிறதுக்காக பண்றாங்கன்றது ஒரு வழக்கறிஞராகிய ஆனந்தனுக்கு தெரியாம இருக்க வாய்ப்பு இல்லை.
புரியுது. ம்.
அப்படி இருக்கும்போது அவர் அந்த இன்டர்வியூல என்ன சொல்றாருன்னா, என்கவுண்டர் பண்றது நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்றாரு, வரவேற்கிறேன்னு சொல்றாரு.
திருவேங்கடத்தை என்கவுண்டர் பண்றதை வரவேற்கிறார். ம்.
அப்போ எனக்கு ஒரு நெருடல் இருக்கு. ரெண்டாவது வந்து திமுக வந்து சரியான திசையிலே வந்து அந்த வழக்கை கொண்டு போறாங்கன்னாங்க. அதுல இன்னொரு நெருடலும் எனக்கு, அடடா இவர் எங்கேயோ கோட்டை விடுற மாதிரி என்னுடைய பார்வையில பட்டது. அதை வந்து இப்ப திருமதி ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒவ்வொன்றா வெளியிடுறாங்க. நான் வேணா இப்ப சொல்றேன், எழுதி வச்சு, கீழ் நீதிமன்றத்துல கூட அந்த கொலை பண்ணாங்கல்ல, ஒரு அஞ்சு பேர் போய் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கூட கீழ் நீதிமன்றத்துல தான் நிற்கும் வழக்கு.
ம்.
மற்ற இப்ப சேர்த்திருக்காங்க பாரு அஞ்சுல நம்ம நாகேந்திரன், அஸ்வத்தம்னு அவங்க பையன், இந்த இவங்களெல்லாம் யாருமே கேஸ் நிற்கும் நிற்கும். எனக்கு இவர்தான்றது நல்லா தெரியும். ஆனா நான் பொதுவெளியில் சொல்ல முடியாது இவர்தான் இந்த காரணம்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த வழக்கினுடைய தன்மை வந்து, ஆனா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு இறங்கி ஃபீல்ட் ஒர்க் பண்றாரு. அதுவும் தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஆளுமை உள்ள நபர்.
அமைச்சராக கூட இருக்கலாம்.
மேபி
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்திய தேசிய கட்சியினுடைய தலைவர் தடா ரஹீம் அவர்கள். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
அதே போல் நம்ம ஆம்ஸ்ட்ராங் வழக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வழக்கில் பல நாட்கள் பல திருப்பங்கள் போயிட்டு இருந்தது. இப்போது அவங்க அவங்களோட மனைவி பொற்கொடி அவர்களே வந்து சொல்லியிருக்காங்க, பிஜேபியினோட மாநில தலைவர் ஆனந்த் அவர்களுக்கும் இதில் வந்து தலையீடுகள் இருக்குது, அதனால தான் அவர் வந்து சுணக்கமாக இந்த வழக்கில் காட்டுறாருன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது வந்து நம்ம எப்படி நம்ம உறுதியாக, ஏன்னா ஒரு கொலை குற்றம், ஆனந்தம் நமக்கு தெரிஞ்சவர் தான்.
ம். ம்.
அவர் மீது ஒரு கொலை குற்றம், அவருக்கும் க தொடர்பு அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்மளால முடியாது. நம்ம ஆமான்னு சொல்றது பொற்கொடி சொல்றாங்க, அதாவது திருமதி ஆம்ஸ்ட்ராங் சொல்றாங்கன்றதுக்காக அது உண்மையா இருக்கும் நம்ம பொது தளத்துல பேசுறது தப்பு அது.
ம். புரியுது.
ஆனா பொற்கொடி திருமதி ஆம்ஸ்ட்ராங்கை வந்து இப்ப கட்சியிலேருந்து நீக்கியிருக்காங்க.
ம்.
அந்த நீக்கினதுக்காக வந்து அவங்க அப்படி குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா, அல்லது சில பல ஆதாரங்கள் அவங்ககிட்ட இருக்கா அப்படின்றது அவங்க போலீஸ் அதை விசாரிக்கணும். தவிர நம்ம அதை புத்தகம் ஒரு சோசியல் மீடியாவில் உட்காந்து ஆமாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பேசுறது தப்பா இருக்கு.
இந்த கேஸ் ஆரம்பிச்சப்போ வழக்கு வந்து தென்னரசு, ஆற்காடு சுரேஷ் அப்படியெல்லாம் போயிட்டு இருந்த கேஸ் இப்போ ஆனந்த் கிட்ட வந்து நின்று இருக்கேனே.
இல்லை, இப்போ இதே ஆனந்த் கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கட்சி சார்பாக வந்து ராகுலுக்கே ஒரு கடிதம் எழுதினாங்க. ஏன்னா இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக செல்வ காங்கிரசினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை முக்கியமாக இடம்பெறாரு, அவரை விசாரிக்கணும் அப்படின்னு.
ம்.
உண்மையிலேயே வந்து ஆனந்துக்கிட்டேயோ அல்லது பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கிட்ட ஆதாரம் இருந்ததுன்னா அந்த ஆதாரங்களை விசாரணை அதிகாரி கிட்ட ஒப்படைச்சிருக்கணும். அப்படி இல்லை விசாரணை அதிகாரிகிட்ட ஒப்படைச்சாலும் அவங்க கைது பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னால் இவர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, டிஜிபி கிட்ட புகார் கொடுத்துட்டு அந்த புகாரை மேற்கோள் காட்டி உச்ச உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கோம்.
ம்.
புரியுதுங்களா? இந்த மாதிரி பல ஆதாரங்கள் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ம்.
இந்த வரையிலும் அவரை கூப்பிட்டு விசாரணை கூட இன்வெஸ்டிகேஷன் கூட பண்ணலை அப்படின்னு சொல்லி ஆதாரங்கள் நம்ம சொல்லியிருக்காங்க. பட் அதை எதுவுமே செய்யாமல் அது ராகுல் காந்திக்கு வந்து அனுப்ப வேண்டிய ராகுல் காந்தின்னா அந்த வழக்கினுடைய இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரா, விசாரணை அதிகாரியா?
புரியுது. புரியுது.
இல்லையே. அப்போ அது அரசியலுக்காக பேசப்பட்ட ஒரு பேச்சாக தான் என்னுடைய பார்வையில் அப்பவும் பட்டது.
ம்.
அதே நேரத்தில் சவுக்கு சங்கர் விஷயத்துல செல்வ பெருந்தகை நடந்தது அநியாயத்தின் உச்சம்.
ம்.
அதுக்காக நம்ம அதை சப்போர்ட் பண்ணவும் இல்லை.
புரியுது.
புரியுங்களா? அப்போ இன்னைக்கு வந்து திருமதி ஆம்ஸ்ட்ராங்கை வந்து இவங்க கட்சியிலேருந்து நீக்கிறதே வந்து பெரிய தவறு தான். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து பகுஜன் சமாஜ் கட்சி யாருக்குன்னு தெரியாது, ஆம்ஸ்ட்ராங் தான் ஒரு இது இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ இவங்களுக்குள்ள ஒரு ஈகோ உருவாகிருக்கலாம் என்னுடைய பார்வையில். அதனால தான் அவர் கட்சியிலேருந்து நீக்கிறார்.
ம்.
இல்லை இப்படி கட்சியிலேருந்து நீக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னு சொன்னால் இப்போ நீங்களும் நானும் போகிறோம், ஆனந்தனும் உட்கார்ந்துருக்காரு, பகுஜன் சமாஜ் கட்சி தற்போதைய தலைவர், திருமதி ஆம்ஸ்ட்ராங்கும் உட்காந்துருக்காங்க போது நம்ம அந்த ஆம்ஸ்ட்ராங் திருமதி ஆம்ஸ்ட்ராங் கிட்ட தான் நம்ம போய் பேசுவோம்.
ஆமா.
என்னம்மா எப்படி இருக்கீங்க, என்ன இருக்கீங்க அப்படி இருக்கும்போது இவர் நம்ம வந்து தலைவராக இருக்கோம், அதை விட்டுட்டு இவர் வந்து அவங்ககிட்ட தான் எல்லாருமே அப்ரோச் பண்ணுறாங்க, கட்சிக்காரங்க முதற்கொண்டு யாருன்னாலும். அப்போ இவங்களை நீக்கினா தான் நமக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு அவர் நினச்சி இப்படி நீக்கியிருந்தா அது வந்து அவருக்கு அரசியல் தெரியலன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா இவர் தலைமை பொறுப்பை எடுத்துட்டு இவர் வந்து சரியான முறையில வந்து அரசியல் பண்ணியிருந்தாருன்னா ஆம்ஸ்ட்ராங்கை எந்த அளவுக்கு நேசிச்சாங்களோ உங்களை அந்த அளவுக்கு இந்த மக்கள் நேசிப்பாங்க. இன்னைக்கு வந்து கள பணி செய்யறவன் யாரா இருந்தாலும் நேசி.
புரியுது.
நீ seeman உக்கு வேற என்ன பலம் இருக்கு? களத்துல இருக்கார் இருக்கா இல்லைங்களா?
கண்டிப்பா.
இப்ப எங்களுக்கெல்லாம் என்ன பலம் இருக்கு? களத்துல இருக்கும். அரசினுடைய மக்கள் விரோத செயல்பாடுகள் எங்க நடந்தாலும் அங்க நம்ம முதலாளா நிற்கிறோம் இல்லைங்களா?
ம்.
அப்ப அந்த மக்கள் நேசிக்கிறாங்க. இதுதான். இல்லைன்னா நேசிக்க மாட்டாங்க, தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க மக்கள்.
ம்.
அப்போ ஆனந்தன் வந்து அவர் வந்து தலைவரானது மட்டும் இல்லாம அவர் இறங்கி ஃபீல்டு ஒர்க் பண்ண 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 அவருக்கு உண்டான அங்கீகாரம் அந்த கட்சி கொடுக்கும், இந்த தொண்டர்கள் கொடுப்பாங்க.
ம். புரியுதுண்ணா.
அதனால ஏதோ ஒரு நெருடல்ல தாழ்வு மனப்பான்மையில தான் அவரை கட்சியை நீக்கியிருக்காங்க. அதுவும் அந்த நீக்கத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமா விசித்திரமா இருக்கு.
ம்.
குழந்தையையும் குடும்பத்தையும் பார்த்துக்கிறதுக்காக நீக்கிறாங்க. இது போல எந்த கட்சியிலும் இந்த நீக்கிறதா நம்ம பார்த்தது இல்லை.
புரியுது. பின்னாடி வேற ஏதோ ஒரு அரசியல் காரணம் இருக்கு.
இல்லை, அதுதான் அரசியல் காரணம். அந்த ஈகோ ஏதோ ஒன்று நடந்திருக்கு.
ம். ம்.
அ அதனால அவங்க அந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
ஆனா அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த அவரோட அவரோட ம மரணத்துக்கு பிறகு ரெண்டு, மூணு நாட்களுக்கு பிறகு வந்து கால்லயே விழுந்தாரு. நான் வந்து இத கண்டுபிடிச்சு காட்டுறேன். நான் வந்து இதுக்காக போராடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பதவிய அவர் வாங்குனாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இருக்கலாம். ஏன்னா ஆனந்தன் வந்து ஒரு இன்டர்வியூ குடுக்குறாரு. அதுல வந்து அந்த நெறியாளர் உங்கள மாரி ஒரு தம்பி சொல்றாரு, விசாரணை சரியான பாதையில போயிட்டு இருக்கான்னு, சரியான பாதையில போயிட்டு இருக்கு அப்படின்றார். அப்ப அந்த நெறியாளர் இன்னொரு கேள்வி வைக்கிறாரு. அ முக்கியமான குற்றவாளியை என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. இப்ப என்கவுண்டர் பண்ணாம என்ன பண்றது? பண்ணணும் அப்படின்றாரு. அவர் வந்து கிரிமினல் அண்ட் சிவில்ல வந்து பெரிய லாயர் அவர். யார்? ஆனந்தன்.
ம்.
அவருக்கு நிச்சயம் தெரியும், அந்த ஒரு வழக்குல ஏ ஒன் அக்யூஸ்ட வந்து என்கவுண்டர் பண்றாங்கன்னா, விசாரணை அடுத்த கட்டத்தை நோக்கி போகாம முடக்கிறதுக்காக பண்றாங்கன்றது ஒரு வழக்கறிஞராகிய ஆனந்தனுக்கு தெரியாம இருக்க வாய்ப்பு இல்லை.
புரியுது. ம்.
அப்படி இருக்கும்போது அவர் அந்த இன்டர்வியூல என்ன சொல்றாருன்னா, என்கவுண்டர் பண்றது நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
திருவேங்கடத்த என்கவுண்டர் பண்றத வரவேற்கிறாரு.
வரவேற்கிறேன்னு சொல்றாரு.
ம்.
அப்போ எனக்கு ஒரு நெருடல் இருக்கு. ரெண்டாவது வந்து திமுக வந்து சரியான திசையிலே வந்து அந்த வழக்கை கொண்டு போறாங்கன்னாங்க. அதுல இன்னொரு நெருடலும் எனக்கு இருந்தது. அடடா, இவர் எங்கேயோ கோட்டை விடுற மாதிரி என்னுடைய பார்வையில பட்டது. அதை வந்து இப்போ திருமதி ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒவ்வொன்றா வெளியிடுறாங்க. அதுல எவ்வளவு உண்மை இருக்கு, எவ்வளவு பொய் இருக்குன்றது
புரியுது. நம்ம ஏற்கனவே அதெல்லாம் பத்தி பேசுறப்பன்னா, இது வந்து ஒரு பகைக்காக நட நடக்கப்பட்ட ஒரு கொலைன்னு சொல்லிட்டு அத எல்லாருமே கன்க்ளூட் பண்ணாங்க.
இல்லை. இது ஒரு பகைக்காக ஒரு நடக்கப்பட்ட ஒரு கொலைன்னு சொல்லிட்டு திமுக சொல்லுது.
ஆனா இது
அதை நீங்க வழிமொழியாதீங்க.
ம்.
இது அரசியல் ரீதியா நடந்த ஒரு படுகொலையாக தான் நான் பார்க்கிறேன்.
புரியுது. என்ன இப்ப அந்த ஆற்காடு சுரேஷ் இதெல்லாம் பழைய ம்.
தி திமுக வந்து இல்லை இல்லை அதான் சொல்றேன். திமுக என்னன்னா ஆம்ஸ்ட்ராங் ஒரு ரவுடி பையன், ரவுடி பசங்க சேர்ந்து கொன்னுட்டாங்க அப்படின்னு தான் திமுகவும் திமுக போலீஸும் நினைச்சு வழக்கு அப்படிதான் முடிச்சிட்டாங்க இல்லையா?
ம். ம். புரியுது.
ஆனா நீங்களும் அதே பார்வையில வந்து என்கிட்ட கேள்வி எழுப்பாதீங்க.
புரியுதுங்க.
நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, இது முழுக்க முழுக்க இது ஒரு அரசியல் ஆளுமையும் பின்னாடி இருக்கு. இந்த கொலைக்கு பின்னாடி அது யாரா வேணா கூட இருக்கலாம்.
ம்.
நம்ம வந்து கற்பனையில இவர் தான் அவர் தான், எனக்கு இவர் தான்ன்றது நல்லா தெரியும். ஆனால் நான் பொதுவெளியில் சொல்ல முடியாது இவர் தான் இந்த காரணம்னு சொல்ல முடியாது.
ஓ!
புரியுதுங்களா? எனக்கு ஒரு ஒரு இதுல வந்து இந்த ஆருத்ரா இந்த ஆருத்ரா விஷயமா இந்த இது இவங்க கிட்ட போச்சு. இப்படி இருக்கும்போது இதுதான் இந்த கொலைக்கு காரணம். ஆனா இவங்க விசாரணை வளையத்துல ஆருத்ராவே கொண்டு வரலன்னும் போது இதுக்கு பின்னாடி சோன் சோகன் இருக்காங்க என்பது நூறு விழுக்காடு உண்மை. அப்ப அந்த விஷயத்தை இவங்க சிபிஐக்கு மாத்திரன்னு சொல்லும்போது அவசர அவசரமா ஏ ஒன் அக்யூஸ்ட் என்கவுண்டர் போடுறாங்க.
ம்.
புரியுதுங்களா? என்கவுண்டர் போடுறாங்க. அந்த என்கவுண்டர் போடுறதே ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் அங்கீகரிக்கிறாருன்னா, அப்போ வந்து இந்த வழக்கு திசை மாறுறதை வந்து ஆம்ஸ்ட்ராங் கட்சியினுடைய தலைவரே வரவேற்பது என்பதுதான் ஒரு ஆச்சரியமா இருந்தது. இப்போ திருமதி ஆம்ஸ்ட்ராங் அந்த கேள்விகளை முன் வச்சு கேள்வி எழுப்பிட்டு வர்றாங்க. அவ்வளவுதான்.
புரியுது. ஆருத்ரா மேல அந்த மாநில தலைவர் சந்தேகம் கூட எழுப்பலைங்களா?
யாரு?
நம்ம ஆனந்த் அவர்கள்.
இல்லை, யாருமே எழுப்பல.
பாஜக
ஆருத்ரா வழக்கு விசாரணை ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, காக்கா பாலாஜிக்கு தொடர்பு முக்கிய குற்றவாளின்னாங்க, என்கவுண்டர் போட்டாங்க.
ம். ம்.
கடைசி அவரை வந்து அந்த கேஸ்ல ஒரு இடத்துல கூட காக்கா புத்தகம் பாலாஜி பேரே வரல. அந்த க இது வா இது கொடுத்துட்டாங்க, சார்ஜ் ஷீட் கொடுத்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டாங்க, அதில் இல்லை.
ம். ம்.
அடுத்தது சிசி ராஜா, அவர் தான் முக்கிய குற்றவாளினார்.
ம்.
கடைசியாக அவரை சுட்டதுக்கு அப்புறம் அவருக்கும் அந்த வழக்கின் தொடர்பு இருந்து போலீஸே சொல்லிடுச்சு.
ம்.
சொல்லிச்சா இல்லையா?
சொல்லுச்சு.
அப்புறம் வந்து சம்போ செந்தில்னு ஒரு கேரக்டரை காமிச்சாங்க.
ம்.
காமிச்சாங்களா இல்லையா?
ஆமா.
குற்றப்பத்திரிகையில் சம்போ செந்தில் பேரே இல்லை.
ம்.
அப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஒரு பத்திரிகைகளுக்கு செய்தி, ஊடகங்களுக்கு வந்து ஒரு விதமான ஒரு பரபரப்பை ஏற்படுத்திட்டு இந்த மக்கள் மத்தியில் இவங்க என்ன பண்ணாங்க, ரவுடிஸில் இப்போ கைது பண்ணியிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு சில வழக்குகளில் பல வழக்குகளில் தொடர்பு கொண்ட ஒரு நபர்கள்
ம்.
தான் போட்டாங்க. இப்போ இந்த வழக்கு நிற்குமான்னு நிற்காது. நான் வேணா இப்போ சொல்கிறேன், எழுதி வச்சுங்க. கீழ் நீதிமன்றத்தில் கூட அந்த கொலை பண்ணாங்களே, ஒரு அஞ்சு பேர் போய் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கூட கீழ் நீதிமன்றத்தில் தான் நிற்கும் வழக்கு.
ம். புரியுது.
மற்ற இப்போ சேர்த்துருக்காங்க பாரு அஞ்சில், அப்புறம் நம்ம நாகேந்திரன், அஸ்வத்தம்னு அவங்க பையன், இந்த இவங்களெல்லாம் யாருமே கேஸ் நிற்க நிற்காது.
ம்.
கீழ் நீதிமன்றம் விடுதலை பண்ணிடுவோம். மீறி போனால் உச்ச உயர் நீதிமன்றம் எல்லாரும் கேஸை டிசால்வ் பண்ணுவோம். இதுதான் நடக்கும்.
ம்.
ஏன்னா இந்த வழக்கினுடைய தன்மை வந்து, ஆனால் அதுக்கு பின்னாடி ஏதோ ஒருத்தர் வந்து இறங்கி ஃபீல்ட் ஒர்க் பண்ணுறாரு. அதுவும் தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஆளுமை உள்ள நபர்.
அமைச்சரா கூட இருக்கலாம்.
மேபி
ம். இந்த ஆருத்ரால இந்த சம்மந்தப்பட்ட நபர்கள், முக்கிய நபர்களும் இந்த கொலையில ஈடுபட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அது வெளியே வரல. அந்த ஆருத்ரா அந்த ஆருத்ரால இருக்கிற
விசாரணைக்கே கொண்டு வரலையே ஆருத்ரா விஷயம்.
ஆ. இல்ல அதுல முக்கியமான ஆட்கள் யாராவது நபர்கள் பேர் ஏதாவது சொல்ல முடியுமா?
எனக்கு தெரியல. ஆனால் விசாரணை வளையத்தில் கொண்டே வரலையே ஆருத்ராவுடைய. ஏன்னா ஐயாயிரம் கோடி அடிச்சுட்டு போனாங்க.
ம்.
சரி, அந்த ஐயாயிரம் கோடி விஷயமா சிபிசிஐடி வழக்கு பதிவு செஞ்சது. பத்து இருபது பேரை கைது பண்ணாங்க. எவ்வளோ கோடி அவங்ககிட்ட இருந்து கைப்பற்றினாங்க, கைப்பற்றப்பட்ட பணம் எவ்வளோ கைப்பற்றினாங்க, அசையும் அசையா சொத்து எவ்வளோ கைப்பற்றினாங்க, எத்தனை பேர் மீது வழக்கு போட்டாங்க, இந்த கைப்பற்றப்பட்ட பணத்தை கொண்டு அந்த பணத்தை இழந்த மக்களுக்கு எவ்வளோ பேருக்கு திருப்பி கொடுத்தாங்க, இன்னும் எவ்வளோ பேருக்கு திருப்பி கொடுக்கல, இப்படி ஒரு வெள்ளை அறிக்கை தமிழக அரசு இதுவரையிலும் வெளியிடவே இல்லை. ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பிறகு ஆருத்ரா என்ற ஒரு விஷயத்தை எப்படி ஆம்ஸ்ட்ராங் ப உடைய பிரேதத்தை அடக்கம் பண்ணாங்களோ அன்னைக்கே வந்து ஆருத்ரா வழக்கும் அடக்கம் பண்ணிட்டாங்க.
ம்.
அதுக்கு பிறகு எதுவுமே வரல பார்த்தீங்களா உங்களுக்கு.
புரியுது.
ஐயாயிரம் கோடி, ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை, அதுவும் பாமர மக்களுடைய பணம்.
ம்.
ஏன்னா ஒரு லட்ச ரூபா கொடுத்தா இருபத்தஞ்சாயிரம் ரூபா மாசம்னா நீங்கள் கூட என்ன பண்ணுவீங்க? வீட்டில் இருக்க அம்மாவுடைய காதில் இருக்குது, கையில் இருக்குது எல்லாத்தையும் விற்று ஒரு லட்ச ரூபா கொடுத்தா மாதம் இருபத்தஞ்சாயிரம் ரூபா வருதுன்னு கொடுப்பீங்களா இல்லையா?
கட்டுவோம். ம்.
இந்த மாதிரி கொடுக்கப்பட்ட ப பணம். சுமார் தமிழ்நாடு முழுக்க வந்து ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட முக்கியமான நிறுவ இது ஏஜென்ட்டுகளை வச்சு வசூல் பண்ணியிருக்காங்க. இப்போ இவ்வளோ பெரிய ஒரு செயின் லிங்க்ல இருக்கக்கூடிய விஷயத்தை வழக்கை வந்து சாதாரணமாக காவல்துறை கையாண்டதுன்னா என்ன சொல்றீங்க?
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலை சந்திப்போம். நன்றி.